அனைவருக்கும் ஆப்த நமஸ்காரம். இறைசக்தி மையம் சார்பாக எனது அன்பு வணக்கத்தை தெரிவிக்கிறேன். இதுவரை இந்த உலகிற்கு யாருக்கும் தெரியாத அறியாத ரகசியங்கள். என் குருவோட குரு மூவாயிரம் வருடம் ஒளி தேகி இருக்கிறார். அவர் என் குருநாதர் கலைகள் கற்றுக் கொடுத்து மகா ஞான குருக்கு அவரிடம் கற்ற கற்று நான் அந்த அந்த இந்த விஷயத்தை உங்களுக்கு சொல்லிக் கொடுத்த சொல்ல ஆசைப்படுகிறேன். நல்லா கவனிங்க. கார்த்திகை கிருத்திகைன்னு சொல்லுவாங்க. கிருத்திகை நட்சத்திரம் என்பது அக்னி அம்சம்னா நட்சத்திரம். கவனிங்க, இதுவரையிலும் அந்த உலகத்தில் எல்லாரும் கிருத்திகை கார்த்திகைன்னா நேராக முருகன் கோயிலுக்கு தான் போவாங்க. ஆனால் சஷ்டி தான் முருகனுக்கு உகந்தது, அதை பற்றி அப்புறம் பேசுவோம். ஆனால் நூற்றுக்கு நூறு சிறந்தது சிவன் கோயிலுக்கு செல்வது. என்ன சார் இப்படி சொல்கிறீங்க? இதுவரை மக்கள் எல்லாம் முருகன் கோயிலுக்கு தான் போயிட்டுருக்காங்க, நீங்கள் என்ன இப்போ தனியாக சொல்கிறீங்கன்னா, இது குருகுல கல்வி மையம், குருவுடைய ஞான மையம். அது கவனிங்க. ராமர் ராவணனை வதம் செய்தது பரணி நட்சத்திரம். வதம் செய்துவிட்டு அவர் கிருத்தி நட்சத்திரத்துக்கு ராமேஸ்வரர் வரார், வந்து இறங்குறார். வந்து இறங்குனா இலங்கையை திரும்பி பார்க்குறார். பார்த்தோன்னா கண்ணில் லேசாக தண்ணி விடுறாரு. எல்லாரும் கேட்குறாங்க, ஏன் சாமி நம்ம எல்லாமே அம்மா வந்துட்டாங்க, நம்ம எல்லாம் உயிரோடு இருக்கிறோம், நம்ம தான் அயோத்தி போக போகிறோம், ஏன் சாமி கண்ணில் தண்ணி விட்றீங்கன்னு கேட்குறாரு. கண்ணில் ஏன் தண்ணி வருதுன்னு கேட்குறேன், ஏன் அழுகிற மாதிரி இருக்குன்னு கேட்குறாரு. அவர் சொல்கிறாரு, நான் ராஜாவுக்கு மகனாக பிறந்து அஞ்சு வருஷம் குருகிட்ட வசிஷ்டர் குருகுல கல்வி கேட்டு போயிட்டேன். கல்யாணத்துக்கு முதல் நாள் நைட்டு தான் வீட்டுக்கு வந்தேன். காலைல கல்யாணம், அப்புறம் வனவாசம் வந்துட்டேன். என்ன பாவம் செஞ்சேன்னு எனக்கே தெரியல சென்ற ஜென்மத்தில். இப்போ நான் இப்போ தெரிஞ்சு இந்த ஜென்மம் என்ன பண்ணியிருக்கேன்னா, என் மனைவியை ராவணன் கடத்தி வந்ததால் ராவணன் அவன் சார்ந்த எல்லாரும் நான் வதம் செஞ்சுருக்கேன். என்னை நம்பி வந்து நிறைய பேர் செத்து போயிருக்காங்க. இந்த பாவத்தை செய்யாத பாவத்துக்கு ராஜா வந்து அனுபவிக்க முடியல. இப்போ தெரிஞ்சு பாவம் பண்ணி இந்த பாவத்தை இன்னும் நான் எத்தனை ஜென்மம் எடுத்து கழிப்பது என்று என்றுன்னு சொல்லும் பொழுது அவர் குரு வசிஷ்டர் சொல்கிறாரு, இன்று கிருத்திகை, கிருத்தி என்னைக்கு மத்தியானம் அன்னதானம் பண்ணி சாயத்த பூஜையில் சிவனுக்கு பால் அபிஷேகம் பண்ணுங்கிறார். மத்தியானம் சமையல் பண்ணுறாங்க, எல்லோரும் சமையல் பண்ணி சாப்பிட போகிறாங்க. ஆஞ்சநேய பெருமான் என்ன பண்ணுறாரு கேட்டுட்டு, நான் லிங்க வடிவுக்கு போகிறேன், காசி போகிறேன் அப்படின்னு சொல்லி காசி போகிறார். காசி போயிட்டு லிங்கத்தை வடிவமைச்சிட்டு கல்லை செதுக்கிட்டு வராரு. அந்த லிங்கத்துக்கு பின்னாடி வாள் வெட்டிய வாள் மாதிரி, அவருடைய ஆஞ்சநேயர் வாள் மாதிரி வெட்டியிருப்பாங்க. அதை எடுத்து வந்துட்டு இருக்கிறார். வர வழியில் ராம ஜபம் நடக்குது. ஸ்ரீராம் ஜெயராம் ஜெய ஜெய ராம் அப்படின்னு நடக்குது. இவர் அப்படியே உட்காந்து லிங்கத்தை வச்சு ஸ்ரீராம் ஜெயராம் சொல்லிக்கிட்டே மெய்மருந்து உட்காந்துறாரு. மணி நாலாச்சு, ஆஞ்சநேய பெருமான் ஆளை காணோம், என்ன பண்ண தெரியலையே அப்படின்னு முழிக்கும் பொழுது குரு சொல்கிறாரு, இப்போ திருச்செந்தூருடைய கடற்கரை நான் நல்லாயிருக்கும். ஆனால் ராமேஸ்வரம் சேறு மாதிரி பார்க்க நல்லாவே இருக்காது ஆச்சுங்களா. அதனால் கஷ்டம் சொல்கிறாரு, அந்த அந்த சேத்தை எடுத்து கொண்டு வந்து நீங்களே கல் அந்த சேத்தை மண்ணிலேயே லிங்கத்தை பிடிங்கிறார். அப்புறம் ராமர் சீதையும் அந்த சேத்தை எடுத்து வந்து மண்ணெல்லாம் எடுத்து கொண்டாந்து பீடை வச்சு லிங்கம் வடிவம் வச்சு நல்லா தட்டிட்டு பொட்டு பூ வச்சுட்டு பால் ஊற்றலாம். மணி அஞ்சு ஆகும்போது ஆஞ்சநேய பெருமான் நேராக வேகமாக வந்துடுறாரு. லிங்கத்தை எடுத்துகிட்டு வர்றாரு. மேலே வராரு, கீழே என்னமோ பண்ணுறாங்களே, சாமி நில்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ஒரு ஐயாயிரம் பேர் கூட்டிட்டு அந்த பக்கம் போய் லிங்கத்தை வச்சுட்டு நேராக வர்றாரு. நான் தான் லிங்கம் கொண்டு வந்து, ஏன் லிங்கத்தை பிடிச்சிங்க அப்படின்னு சொல்லி லிங்கத்தை தள்ளுற லிங்கம் அப்படியே நிற்குது. இன்றைக்கும் ராமேஸ்வரத்தில் இருக்க லிங்கம் களிமண் லிங்கம்தான். களிமண் லிங்கத்துக்குத்தான் பால விஷம் இன்று வரை நடக்கின்றது அந்த ரகசியத்தை நீங்கள் அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டும். அப்போ ராமருக்கு ராவண வதம் செய்ததால் பிரம்மசுத்தம், சாயகத்தி தோஷம், வீரகத்தி தோஷம் பிடிச்ச தோஷம் ராமருக்கு வந்துருச்சு. அதனால் பட்டீஸ்வரம், திருவெண்காடு, ராமேஸ்வரம் இந்த மூன்றுலையும் சிவ பாலவிஷம் பண்ணி தன்னுடைய சாப பாவ தோஷ கர்ம வினை விளக்கினார். அதே மாதிரி கும்பகர்ண வதம் செய்ததால் நம்முடைய திருவானைக்கோயில் வந்து பாலவிஷம் பண்ணி தன்னுடைய சாப பாவத்தை போக்கினார். அதனால் நம்முடைய சாபங்கள், பாவங்கள், தோஷங்கள் இது இல்லாமல் நம்ம பரம்பரையில் இறப்பு மூன்று வகைப்படும். இறப்பு மூன்று வகைப்படும். ஒன்று, வயசாக இறக்குறாங்க. வயசாக இறவங்களுக்கு நாம் செய்யக்கூடிய தானம் தர்மம் மூலியமாக அவங்க என்ன ஆசைப்பட்டாலும் அதுக்கு அடுத்த பிறப்புக்கு வந்துடுவாங்க. இந்த விதிக்கப்பட்ட நாளில் சாவை தேடி வருது, சாவை தேடி போகிறாங்கல்ல, எப்படி தேடி வருது? ஆக்சிடென்ட் சாவுறது, பாம்பு கடி சாவுறது, சேக்கடி சாவுறது, இடி சாவுறது, உடம்பு சரியில்லாமல் படுத்த படுக்கையாக செத்து போகிறது. அடுத்தது கருக்களை கரு தானாக களையிறது ஆச்சுங்களா. இது இல்லாமல் மரத்துல குளிக்க மரத்தை மரத்தை தெரியாமல் கீழே விழுந்துடுறது, ஆற்றுல குளிக்கும்போது குள குள குளத்தில் குளிக்கும்போது இறந்துடுறது, சாவை தேடி வர்றதும், சாவை தேடி போகிறாங்களே தூக்கு போட்டு சாவுறது, மலதூக்கு சாவுறது, மண்ணெண்ணெய் கொளுத்திக்கிறது, இது இல்லாமல் குழந்தை கருக்களை செய்கிறது, குடும்பட்டு பால் பண்ணுறது, இது மாதிரி சாவை தேடி விதிக்கப்பட்ட நாளில் சாவை தேடி வந்து சாவை தேடி போகிறவங்க அனைவருக்கும் ஆவியாக இருப்பாங்க. அந்த ஆவியை சாந்தி பண்ணக்கூடிய சக்தி கிருத்திகை பாலவிஷம் மட்டும் உண்டு. ஏன்னா கிருத்திகை நட்சத்திரம் என்பது அக்னி அம்சம் நட்சத்திரமாகும். ஆனால் கிருத்திகைக்கு பாலவிஷம் பண்ணுங்க. கிருத்திகை அன்னைக்கு கணவன் மனைவி இச்சாபத்தி இருக்க வேண்டும். இன்று கரு கிருத்தியை கருத்தறி குழந்தை உடல் ஊனமுற்ற குழந்தையாக பிறக்கும். சகல சௌபாக்கியம் பெறுக. மேலும் இவங்களுக்கு இறைசக்தி மையம், Guru Sakthi maiyam எழுநூற்றி தொண்ணூறு நானூற்றி அறுபத்தி மூணு எண்பது எழுபத்தி ஒன்பது. சகல சௌபாக்கியம் பெறுக.